அந்த அம்மாவை ஏன் இறக்கி விட்டீங்கன்னு கேட்டா இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க. சொல்லுங்கக்கா, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கக்கா. வயசானவங்களை என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்கக்கா. சொல்லுங்கக்கா, வயசானவங்களை என்ன பண்ணாங்க, இறக்கி விட்டாங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்கக்கா, என்ன பண்ணாங்கக்கா சொல்லுங்க. லக்கேஜ் ஒண்ணு இல்லாதவங்களை இறக்கி விட்டாங்கல்ல, சொல்லுங்கக்கா.
நீங்க ஏன் வண்டியை போட்டோ எடுக்கிறீங்கன்னா
அப்ப சரி, அப்படிதான் சரி, அது தப்பா?
ஆமா, நீங்க எழுதிக்கங்க.
ஏன் நம்பர், ஏன் நான் நம்பர் எடுக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல? ஏங்க, இந்த வண்டி நம்பர் மக்களுக்காக தான் போட்டிருக்காங்க, பொதுமக்களுக்கு தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டி நம்பர் உங்களுக்காக போடல.
இப்போது நீங்கள் மேலே பார்க்குற செய்தி, மதுரை பெரியார் நிலையம் டு அலங்காநல்லூர் செல்கிற பஸ்ஸில் வந்து ஒரு வயசான பாட்டியை இறக்கி விட்டுறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதில் வந்து அந்த ஒரு லேடி அவங்க வந்து அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள நம்மளை பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயந்தான். ஏன்னா இவ்வளோ தைரியமாக அவங்க வீடியோ எடுத்து இந்த மாதிரி அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இந்த டிரைவர் மீது, அதாவது பஸ்ஸு ஒவ்வொரு ஸ்டாப்லேயுமே கரெக்டாக நிற்க மாட்டேதுன்னு இந்த குற்றச்சாட்டு எழுந்துகிட்டே இருக்குது. இதுக்கான நடவடிக்கை ஏங்க அந்த எடுக்கவே மாட்றாங்க? இல்லை அந்த பஸ்ஸில் வர.